கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபிரக்ஷாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உலகெங்கும் நம்மளுடைய நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பு நேயர்கள், இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்லயும் சார் நீங்க வந்து எங்க கோயில்ல வந்து பேசணும், இந்த மாதிரி நிறைய பேர் அழைப்புதல் கொடுக்கறதுல ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. குறிப்பா நேற்று கோவையிலிருந்து ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா மலேசியால இந்த மாதிரி கோயில் திருவிழா இருக்கு, நீங்க கண்டிப்பா வரணும், பத்திரிகையில பேர் போடணும்னாங்க. அந்த சமயம் வந்து நான் பார்த்தீங்கன்னா யூரோப்ல இருக்க, வர முடியல. நான் சொன்ன அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரொம்ப ஆனந்தப்பட்டாங்க. இங்க இந்த கோயில்ல நேற்று உபன்யாசம் பண்றதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து சொன்னாரு, நீங்க கண்டிப்பா அடுத்த கந்த சஷ்டி வந்து இங்கதான் இருக்கணும். நான் எப்பவுமே சஷ்டி எப்போ உங்களுக்கு தெரியும், 6 கோயில்களுக்கு போவேன். சஷ்டி எப்போ நீங்க இங்கேதான் இருக்கணும், என்ன பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு சஷ்டி அன்னைக்கு கிட்டத்தட்ட 3 கோயில்கள் சொன்னாங்க. முருகர் வந்து இப்படி எல்லா இடங்கள்லயும் நமக்கு பெரிய வாய்ப்பை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய வருத்தம் அப்படின்னு சொன்னா முதல் கணவன் மனைவி ஒற்றுமைன்னு சொல்லக்கூடிய ஒரு வருத்தம் இருக்கு. ரெண்டாவது வருத்தம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா புத்திர சந்தானம். உனக்கு என்ன சொத்து இருக்கு, நீ எவ்வளவு பேங்க்ல வச்சிருக்க, நீ என்ன சம்பாதிக்கிற, இந்த சம்பாதிக்கிற கூட கேட்டுருவாங்க, வீட்டு வாடகை கூட கேட்டுருவாங்க, வீடு என்ன விலைன்னு கூட கேட்டுருவாங்க. அதே மாதிரி பேங்க்ல என்ன வச்சிருக்கேன்னு கேட்கவாங்களா? கேட்க மாட்டாங்க. ஆனா எல்லாரும் கேட்கிற ஒரே ஒரு விஷயம், உனக்கு எத்தனை குழந்தைகள்னு கேட்பாங்க. அப்போ உலகத்திலேயே பெரிய செல்வம் என்னன்னா மழலை செல்வம்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் இருந்தாதான் அந்த குழந்தைகள் தான் வீட்டுக்கு அழகு. நீங்க எத்தனை கோடி பணம் இருந்தாலும், எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும், எத்தனை ஊஞ்சல் இருந்தாலும், எத்தனை எது இருந்தாலும் வீட்டுக்கு அழகுங்கிறது குழந்தை. இந்த குழந்தையோடைய சப்தம், அந்த குழந்தையோடைய பேச்சு, அந்த குழந்தையோடைய அந்த ஒரு சிரிப்பு அந்த வீட்டுல இருந்ததுன்னா பல லட்சம் கோடிக்கு சமம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுதான் உண்மையும் கூட. இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும் பொழுது, சார் எப்ப சார் எங்க ஒற்றுமை வரும், எப்ப சார் குழந்தை வாய்ப்புகள் வரும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா சார் அப்படின்னு சொன்னா, இந்த பரிகாரங்கள்ல ரொம்ப மகத்துவமான பரிகாரம் நான் சொல்றேன். உங்களால முடிஞ்சா தினம் தினம் கோயிலுக்கு போங்க, முடியல அப்படின்னா வாரத்துல ஒரு நாளாவது போங்க, இல்லைன்னா பட்சம் 14 நாளைக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. நம்பர் 1, அதாவது கோயில்ல பாத்தீங்கன்னா இந்த பள்ளி அறை வந்து தினந்தோறும் சாயரக்ஷ நைட்டு அர்த்தஜாம பிடிச்ச முடிஞ்சதுக்கு அப்புறம் சாமி அந்த கோயிலை சுத்தி வந்து பள்ளி அறை பூஜை பண்ணுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, திருப்பள்ளி அறை பூஜைன்னு சொல்லுவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பிரசித்தி பெற்ற கோயில்கள் எல்லா கோயில்களும் பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடிய அந்த பூஜையில கலந்து கொண்டு வரும்பொழுது பால், அதுல கரும்பு சர்க்கரை, ஏலக்காய் போட்டு கொண்டு வந்து நைவேத்தியம் பண்ணி பக்தர்களுக்கு விநியோகம் பண்றது ரொம்ப நல்லது. இது கணவன் மனைவி 2 பேரும் கலந்துக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். எந்த கோயில், முருகர் கோயிலா, அம்பாள் கோயிலா, சிவாலயம், எந்த கோயிலா இருந்தாலும் சரி, அது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்துட்டேன்னா இங்க 2 விஷயங்கள் வருது. ஒற்றுமைகளுக்கும் இதுதான், புத்திரபாகியத்துக்கும் இந்த பூஜை வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும் கோயில்ல. ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா கோயில்ல நிறைய கோயில்கள்ல இப்ப வச்சிருக்காங்க. பழமுதிர்ச்சோலை, பழனி முருகன் கோயில், தங்க தொட்டில்னு சொல்லுவாங்க. இந்த தொட்டில்ல வேண்டிக்கிறது, குழந்தைய வந்து நான் வந்து போட்டு எடுப்பேன் அப்படின்னு வேண்டின்றோம்னாலே நிச்சயமா அது ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கும். மூணாவது பாயிண்ட், கோயில் மரங்கள்ல தொட்டில் கட்டுவாங்க. குறிப்பா அது குலதெய்வ கோயில்ல கட்டினாங்கன்னா ரொம்ப விசேஷம். இல்லைன்னா மரத்தடி பிள்ளையாட்ட கட்டினோம்னா ரொம்ப விசேஷம். பால் இருக்கிற மரத்துல கட்டினா ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி நம்ம பெரியவர்கள் மனதுல வேண்டி வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு கோயில்லையும், அதே மாதிரி விருட்சம், கேத்திர விருட்சம்னு சொல்லுவாங்க, கோயில் மரத்திலையும் பிரசித்தி பெற்ற கோயில்லையும் குலதெய்வ வழிபாட்டிலையும் இது போன்ற பல்வேறு சூக்ஷமங்களை வைத்திருக்காங்க. எல்லாரும் கேட்கும்போது எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குன்னு வருத்தப்படுறவங்களுக்கு நான் சொன்ன பதிவு உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். மனசார இறைவனை வேண்டிக்கோங்க, கந்த சஷ்டி விரதம் இருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி திருப்பள்ளி நம்ம வந்து தினந்தோறும் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையில கலந்து கொள்ளுங்க. மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். நீங்க நினைச்ச காரியங்கள் கண்டிப்பா நிறைவேறும். மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷே. நம்மளுடைய நவக்கிரக யாத்திரை, இந்த நவக்கிரக யாத்திரை வந்து அடுத்த மாசம் 25ஆம் தேதி பக்கம் இருக்கு. இதுல நீங்க பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9790991004. சார் உங்க அப்பாயின்மெண்ட் வேணும் சார், நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், இந்த ஊர்ல இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க www.astromaheshiyer.com இதுல போனீங்கன்னா நீங்களே அதுல பதிவு பண்ணிக்கலாம். நம்ம புது சாஃப்ட்வேர் கொண்டு வந்திருக்கோம், அது உங்களுக்கு ரொம்ப உபயோகரமா இருக்கும். தினம் தினம் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் அதுல அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பார்த்து அதே மாதிரி பல பேருக்கு அதை எடுத்து சொல்ல முடியும். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.